அனைவருக்கும் வணக்கம். புரையோடிய தமிழகத்தை, சாதி ஆணவம் நிறைந்த தமிழகத்தை, ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களின் வாழ்வாதாரத்தை சுரண்டி கொளுத்த தமிழகத்தை மாற்றி அமைப்பதற்கு இருள் சூழ்ந்த தமிழகத்தில் ஒளிக்கீற்றாய், சூரிய கதிராய், விடிவெள்ளியாய், இந்த மண்ணிலே பிரளய பீரங்கியாய், விடுதலையின் அணுகுண்டாய் வெகுண்டு எழுந்து தேவேந்திரகுல வேளாளர்களின் அரசியல் அடையாளமாகவும் இந்த சிகப்பு பச்சை வர்ணத்திற்கு அரசியல் அடையாளத்தை சூட்டுவதற்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்து இன்று புதிய தமிழகம் என்கின்ற பேரியக்கம் தமிழக வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய சரித்திர சகாப்தை நிகழ்த்தி காட்டக்கூடிய ஈடு இணையில்லா ஒப்பற்ற சரித்திரம் படைத்திட்ட ஒரு மகத்தான மாபெரும் இயக்கம் புதிய தமிழக கட்சி. இருபத்தி மூன்று ஆண்டு காலம் தமிழக மக்களின் வாழ்வுரிமை, மண்ணுரிமை, மனித உரிமை, வழிபாட்டு உரிமை, தேவேந்திரகுல வேளாளர்களின் சுய மரியாதை, தன்மானம், தன்னுரிமை இவற்றிற்காக பல்வேறு கட்ட போராட்டங்களையும் பல்வேறு இன்னல்களையும் இடையூறுகளையும் தடைகளையும் தகர்த்தெறிந்து விட்டு தடைகளெல்லாம் படைக்கட்டால் நிரப்பி இருபத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த புதிய தமிழகத்தை இரும்பு எஃகு கோட்டையாக கட்டி அமைத்து இன்று தவிர்க்க முடியாத ஒரு மாபெரும் அரசியல் கட்சியாக தமிழக மண்ணிலே பவனி வந்து கொண்டிருக்கின்ற இந்த புதிய தமிழகம் இருபத்தி நான்காம் ஆண்டு அடியெடுத்து வைக்கின்ற இந்த நிகழ்வில் துறையூர் சட்டமன்ற தொகுதி துறையூர் ஒன்றியம் செங்காட்டுப்பட்டி கிராமத்தில் எழுச்சியோடும் மனமகிழ்ச்சியோடும் சிறப்பான வரவேற்பு நல்கி இங்கே நம்மளுடைய தொப்புள் கொடியான சிகப்பு பச்சை வர்ண கொடியை ஐம்பது அடி உயரத்தில் கம்பத்தில் பறக்கவிட்டு இந்த நிகழ்விலே இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களும் ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் விஜயகுமாரும், உப்பிலியபுரம் ஒன்றிய செயலாளர் தம்பி பிரபாகரன், துறையூர் நகர செயலாளர் சே கார்த்திகேயன், துறையூர் நகர துணை செயலாளர் ஆ கார்த்திகேயன் மற்றும் தொட்டிய ஒன்றிய துணை செயலாளர் மனோ செந்தில்குமார் உள்ளிட்ட இங்கே வந்திருக்கின்ற கிராம மூப்பன் மற்றும் கிராம பெரியோர்கள், பள்ளி சீரார்கள் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இளைஞரணி பொறுப்பாளர் அருமை தம்பி சூர்யா உள்ளிட்ட அனைவருக்கும் நெஞ்ச நிறைந்த நன்றியை நகிழ்ந்து, புதிய தமிழகம் கட்சி பத்தோடு பதினொன்றாவது கட்சி அல்ல. தேவேந்திர குல வேளாளர்களை சுயமரியாதையோடும் தன்மானத்தோடும் இந்த மண்ணிலே வளவரம் செய்ய வேண்டிய ஒரு மகத்தான மாபெரும் இயக்கம், சமூக கடமையும் சமூக பொறுப்புணர்வு இருந்ததனால்தான் தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த மண்ணின் மூத்த குடி, முதல் குடி, மருத நிலத்தின் தோற்றுவாய்கள், சேர சோழ பாண்டியர் வம்சாவளிகள், சேற்றுக்கால் செல்வர்கள், சென்னல் முதுகுடியினர், அப்படிப்பட்ட பாரம்பரியமான இந்த முது மூத்த குடியை, தமிழ் குடியை, வரலாற்று பெருங்குடியை, நானூற்றி ஐம்பது கோயில்களில் முதல் மரியாதை பெறுகின்ற மிகப்பெரிய சமுதாயத்தை கல்வெட்டுக்கள், இதிகாசங்கள், புறநா புறநானூறுகள், அகநானூறுகள், நூற்றி இருபது இலக்கியங்களில் போற்றப்படுகின்ற இந்த மாபெரும் வரலாற்று பெருமை மிகு சமூகமான தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தவறாக பிரிட்டிஷ் அரசு எஸ்சி பட்டியலில் வைத்ததின் விளைவாக எழுபத்தி மூணு ஆண்டு காலம் சுதந்திரம் அடைந்த பிறகும் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் நாம் பின்தங்கியுள்ளோம். இதை புதிய தமிழகம் கட்சியின் அரசியல் அழுத்தத்தால் எடப்பாடி அரசு அமைக்கப்பட்ட கன்சராஜ் வர்மா குழுவில் கல்வி, வேலைவாய்ப்பில் பின்தங்கி இருப்பதாக சொல்லுகிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், இந்த பட்டியல் பிரிவில் நாம் இருந்ததனால்தான் கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில், வியாபாரம், வணிகம், வர்த்தகத்தில் நாம் முன்னேறாமல் பின்தங்கி உள்ளோம் என்பதை எடுத்து கூறி, இந்த தமிழ் சமூகத்திற்கு எடுத்து கூறி, எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றத்திற்கு கூட கூடிய அரசாணை வேண்டும் என்று புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சென்னையில் பட்டியல் வெளியேற்ற போர் பிரகடன மாநாட்டை தொடங்கி நான்கு மாநாடுகள் டெல்லியில் பேரணி, சென்னையில் பேரணி, கடந்த அக்டோபர் ஆறு பதினோராயிரம் கிராமங்களில் அரசாணை பட்டியல் வெளியேற்ற வேண்டி உண்ணாவிரதம் என்கின்ற வரலாற்று சாதனைகளெல்லாம் நிகழ்த்தி காட்டிய புதிய தமிழக கட்சியின் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் தமிழக அரசு, எடப்பாடி அரசு நமக்கு தேவேந்திரகுல வேளாளர் என்று பரிந்துரையை மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கிறது. பரிந்துரையை மட்டும், அந்த பரிந்துரை போதாது, எங்களுக்கு பழி பட்டியல் வெளியேற்றத்தின் கூடிய பரிந்துரை வேண்டும், பட்டியல் வெளியேற்றத்தின் கூடிய அரசாணை பட்டியல் வெளியேற்ற வேண்டும் என்று எதிர்வருகின்ற ஜனவரி ஆறு சென்னையில் மிகப்பெரிய பேரணி நடைபெற இருக்கின்றது. அந்த பேரணியிலே செங்காட்டுப்பட்டி இளைஞர்கள் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த தினத்திலே நீங்கள் எல்லாம் சூளுரை ஏற்க வேண்டும், சபதம் ஏற்க வேண்டும் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.